Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு Breakfast recipe தான் நம்ம பார்க்க போகிறோம், Muttai Dosai.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அந்த நாலு பொருளை வச்சு தான் நான் வந்து Muttai Dosai ரெடி பண்ண போகிறேன். தேவையான அளவு தோசை மாவு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு தோசை மட்டும்தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பொடியும் வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம Muttai Dosai ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முட்டையை வந்து அடித்து எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வந்து நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து உப்பு வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம வந்து முட்டையோடு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அது ஒன்று போல் கலந்து வராது. அதனால் இப்படி வந்து தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து நமக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குறைவான அளவு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணால் போதும். இப்போ இது வந்து லேசாக வந்து இது வந்து கரையிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால தான் இந்த தண்ணி வந்து ஆட் பண்ணுதேன். நீங்கள் ஒருவேளை வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா வெங்காயத்தோடு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் முட்டையை வந்து அடித்து ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், எப்படின்னா தண்ணியில் வந்து அந்த உப்பு வந்து நல்லா கரைஞ்சிட்டு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரே ஒரு முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அந்த தோசையில் ஊற்றும் போது நல்லா ஃப்ளப்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்படி வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து கரம் மசாலா போடனாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து மேலே தான் ஆட் பண்ணுவேன். அது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல்லை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ வந்து தோசை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப மெல்லிசாக வேணாலும் ஊற்றிக்கோங்க. நாங்கள் வந்து Muttai Dosai வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி தான் போடுவேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். அப்படின்னா தான் அந்த முட்டை வந்து நடுவில் வந்து ஊற்றும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து லேசாக வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கிடணும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு செகண்ட் இதை வந்து வச்சுக்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து லேசாக வந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்து அந்த முட்டை இருக்குது பாருங்கள், இதை வந்து அப்படியே இதை வந்து நடுவில் வந்து ஆட் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம வந்து தடவி விடணும்னு அவசியமே இல்லை. இப்படியே வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா வந்து எல்லோயிஷ் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். தோசை ஃபுல்லாக வந்து நல்லா பரவி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கரம் மசாலா பொடி இருக்குது பாருங்கள், இதை வந்து அப்படியே மேலே வந்து லேசாக வந்து மலை சாரல் மாதிரி நம்ம போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து இதை வந்து ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து முட்டையோடு அடித்து எடுக்கனாலும் அடுத்து எடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் நான் வந்து இந்த மெத்தடு தான் நான் செய்வேன். அதனால் உங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு காட்டுதேன். இப்போ மறுபடியும் இதை வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வேக வைங்க. அப்படின்னா தான் அந்த முட்டை வந்து நம்ம பெரட்டி போடும்போது கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, இப்போ இது வந்து மேலோட்டமாக வந்து இந்த முட்டை வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டுறலாம். நீங்கள் வந்து திருப்பாமல் அப்படியே வந்து எடுக்கனாலும் எடுத்துடலாம். எனக்கு வந்து லேசாக வந்து இது திருப்பி விட்டால் தான் பிடிக்கும். அதனால் இதை வந்து நான் திருப்பி விட்டுக்கிடுதேன். பாருங்கள், இதை வந்து அப்படியே இப்போ வந்து திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு செகண்ட் மட்டும் இதில் இருந்தால் போதும். உடனே நம்ம வந்து எடுத்துடணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நான் வந்து மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து தடவி இருக்கேன். அப்படின்னா அந்த கல் வந்து ஒட்டாமல் நமக்கு வரும். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் மார்னிங் டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் மார்னிங் பிரே பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சு கொடுங்க. அருமையான Muttai Dosai ரெடி. இதே மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.